எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
என்ன நான் Open-ஆ பேசிடுவேன், அதுதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சம்திங் சொல்லியிருந்தீங்க. அது நிறைய மீம் டெம்ப்ளேட்டாவே ஆயிருச்சு. நான் பாத்தீங்களா? ஒரு சில
நான் பார்த்தேன் பார்த்தேன். அது எப்படி நான் பொய் சொல்றது, பார்க்கலன்னு பார்த்தேன். வம்சம் ஆடியோ லான்ச்சில் நானும் பேசலை, எங்கள் அப்பாவும் பேசலை. ஸ்டேஜ் போதே நான் கொஞ்சம் ரொம்ப கான்ஷியஸ் ஆயிடுவேன்.
ஸ்டேஜ்
ஐயோ நம்ம ஏதாவது தப்பாக பேசி ஏதாவது ஆகிட போகுது. ஏன்னா
அண்ணன்னா அவ்வளோ பயமானா? உங்க பையன் வந்து நிறைய ஃபிலிம்ஸ் வந்து பார்த்து அவருடைய ஒன்று ரெண்டு வார்த்தைகள் வந்து ஆப்வியஸாக பூஸ்டப் பண்ணும். இந்த மாதிரி ஹாரர்ஸ் எல்லாமே அவர் விரும்பி பார்க்குறாருன்னு லாஸ்ட் டைமும் சொல்லியிருந்தீங்க. அஃப்கோர்ஸ் வந்து இதுவும் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நான் எந்த விஷயம் அவருக்கு காட்டினாலும்
ஆப்வியஸாக அந்த டிமாண்டி காலனிக்கான ஹைப் வந்து ரொம்ப அதிகமாச்சு. யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் அந்த சைட் போக பயந்து, அப்படி ஏதாவது ஒரு இம்பாக்ட் வந்து இந்த பார்ட் டூல ஆப்வியஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கும். வெங்கின்றவர் தான் டைரக்ட் பண்ணுறதா இருந்தார்.
ஆ
ஸோ அந்த டைமில் அவருக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய படமாக இருந்திருக்கும். பட் அதை மீறியும் அவர் அஜய் நலனுக்காகவும் படத்தோட இது எனக்காக வந்து அவர் அஜயே பண்ண சொன்னது வந்து நம்ம அது அந்த அதுக்கு ஒரு மனசு வேணும்.
மனசு அப்ரிசியேஷன்.
டைரக்டர் வந்து ஸ்பெசிஃபிக்காக அதில் ரொம்ப மெனக்கெட்டு இருக்காரு. இந்த நம்ம ரிலீஸுக்கு இந்த டைம் டிலே ஆனதுக்கு ரீசனே எல்லா ஷாட்லேயும் ஏதோ ஒரு சின்ன இடத்துல ஒரு சிஜி
பார்ட் டூ மட்டும் இல்லாமல் பார்ட் த்ரீ அண்ட் ஃபோருக்கான லீடும் வந்து ஆப்வியஸாக.
ஆ ஃபோர் இருக்கு இருக்கு பார்ட் த்ரீ பார்ட் த்ரீன்னு தான் படமே முடியும். நானுமே பர்சனலாக யோசிப்பேன், ட்ரெய்லர் வரும்போது ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு, ரிவ்யூஸ் நல்லா இருக்கு, இது ஏன் தேட்டரில் இதாக மாட்டேங்குது? நான் யோசிச்ச டைம் நிறையா இருக்கு.
Little talks அனைவருக்கும் வணக்கம். நான் ஜித்து. ஸோ இப்போ என் கூட ஹம்பிள் அண்ட் ஸ்வீட்டஸ்ட் arulnithi அண்ணன் தான் இருக்காரு. வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. So happy meeting you. அதுவும் இல்லாமல் டிமாண்டி காலனியோடைய பார்ட் டூ நிச்சயமாக ஆடியன்ஸாக பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் படத்துக்கு இருக்குது. அதுக்கு ரீசன் வந்து டிமாண்டி காலனி ஏற்படுத்தின ஒரு தாக்கம், அதோடைய லெகசி. ஃபர்ஸ்ட் அதை பற்றி கேட்கணும்னா, ஏன்னா இப்போ ரேண்டமாக யூடியூப்ல வந்து டிமாண்டி காலனியோடைய ஹிந்தி வெர்ஷன் இல்லை அதர் லாங்குவேஜ் வேர்ஷன்லாம் பார்க்கும்போது அதில் கமெண்ட்ஸில் அவ்வளோ வந்து லவ் ஷவர் பண்ணுறாங்க. எப்பா ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டராகவே வந்து அந்த டைமில் அந்த படம் வந்து அமைஞ்சிச்சு. கிராசிங் பவுண்டரிஸ் அதெல்லாம் எல்லா ரீஜியன்ஸையும் கடந்து ஆடியன்ஸை வந்து ரீச் பண்ணி அதுக்கான ஒரு ரிசப்ஷன் கிடைச்சது இல்லை. How happy நான் அதை அந்த அதெல்லாம் பார்ப்பீங்களா ஏதாவது கமெண்ட் செக்ஷன்ஸ் எல்லாமே?
இல்லை பார்ப்பேன், சொல்லுவாங்க எல்லாரும். ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே அது ரிலீ அது அது கான்செப்டாகவே அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா காமெடி பேஸ் பண்ணி ஹாரர் ஃபிலிம் வந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
நம்மளது வந்து ப்ராப்பர் த்ரில்லராக தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட். அது இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வர நம்ம படத்துலேயும் காமெடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அவங்களாம் சீரியஸாக இருப்பாங்க. ஆடியன்ஸ் அதோட கதையோட மிங்கிள் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு விஷயமும் நமக்கு அந்த சிரிப்புலாம் வரும்.
ஆமா. ஆமா.
அந்த அது என்னை விட அஜய் தான் ஃபர்ஸ்ட் பார்ட் அப்போ ரொம்ப பயந்து இருந்தார்.
ஓகே.
ஒரு அட்டம்ப்டாக பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு படம் எப்படி இருக்க போகுது என்னன்றது. எனக்குமே வந்து சரி நான் தான் ஃபஸ்ட்டு பேய் படம் ஒன்று பண்ணுறோம், எப்படி இருக்க போதோ தெரியலையே, பயங்கரம் அது ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக இருந்துச்சுன்னு ஒரு ஒரு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம்.
ஆமா. Experimental-ஆ.
லைக் எல்லாருமே வந்து நிறையா மாயா அந்த மாதிரி நிறையா படங்களோட இருக்கிற ஹாரர் ஃபிலிம்ஸ் எல்லாத்தோட கம்பேர் பண்ணி நம்மளதும் ஒரு முக்கியமான படம்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நிச்சயமா. நிறைய ரீஜியன்ஸ் போய் சேர்ந்தது, கிராசிங் பவுண்டரிஸ், நிறைய வெரைட்டி ஆஃப் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்றது, அதை பத்தினா.
ம்.
ஏன்னா எக்ஸாம்பிள் வந்து ஹிந்தி டப்பிங்ல எல்லாமே வந்து அவ்வளோ பேர் பார்த்து ரசிச்சிருந்தாங்க, பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், Hindi dubbing I think first part ரொம்ப லேட்டாக தான் யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சுன்னு நினச்சேன்.
ஆமா.
அது சொன்னாங்க நிறையா வியூஸ் போயிருக்கு அப்படின்னாங்க. அது கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நிறையா பேருக்கு போய் சேரணும் போது நமக்கு சந்தோஷம் தானே.
டிமாண்டி காலனி ஒன்ல வந்து அதாவது டெக்னிக்கலி பிரில்லியண்டா பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் தேவையான அளவு அந்த யூசேஜ் இருக்கும்.
ம். ம்.
எக்ஸாம்பிள் வந்து இந்த சிஜி பற்றியோ விஎஃப்எக்ஸ் அந்த போர்ஷன்ஸ்லாம் அவ்வளோவா இருக்காது, நேச்சுரலாக அப்படியே லைவ்லியாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஸோ இதில் வந்து I think trailer பார்க்கும்போது அது ஒரு மேஜர் பார்ட்டாக தெரியுது.
ஆமாம்.
அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே டெக்னிக்கலி எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்கன்னா பார்ட் டூவில்?
இல்லை, அதுக்கு ஒரு அது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதில் டைரக்டர் வந்து ஸ்பெசிஃபிக்காக அதில் ரொம்ப மெனக்கெட்டுருக்காரு. இந்த நம்ம ரிலீஸுக்கு இந்த டைம் டிலே ஆனதுக்கு ரீசனே ஒன்று ஒன்றுத்தையும் அவர் பார்த்து பார்த்து பண்ணார்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் படத்தில் எல்லா ஷாட்லேயும் ஏதோ ஒரு சின்ன இடத்துல ஒரு சிஜி சிஜி ஒர்க் தேவைப்படுது.
தேவைப்பட்டு
ஏன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் டேங்க் வந்து ஒரு பெரிய பார்ட் ப்ளே பண்ணுது. அது வந்து நம்ம ஷூட் பண்ணும்போதே நமக்கு அதில் ஒரு டிஃபிகல்ட்டி இருந்துச்சு.
ஓகே.
அது நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ரூம் சைஸுக்கு இருக்கும் அந்த ஃபிஷ் டேங்க்கு, ஆல்மோஸ்ட் இந்த ரூம் சைஸுக்கு இருக்கும்.
ம். யா யா.
அது வந்து என்னன்னா அது அது நம்ம டெம்பரவரியாக தான் செட் பண்ணுறோம். அது வேற ஒரு செட்டுக்குள்ளே அதை செட் பண்ணும்போது என்னன்னா அதில் லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம இப்போ காலைல நம்ம ஷூட் ஆரம்பிக்கிறோன்னா எல்லாம் ரெடியாகி செட்டில் ஆகும்போது பார்த்தா அதுலேருந்து அது அப்படியே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இது இவ்வளோ பெரிய இதில் தண்ணி இருந்தால் அது எவ் அது ஃப்ளட்டு மாதிரி ஆயிரும் அந்த இடமே.
ஐயோ! ஆமா. ஆமா.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு ஷூட்லேயே ஒரு டிஃபிகல்ட்டி இருந்துச்சு. இப்போது அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அது அது பிளாஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸும் எடுத்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீப் இம்பேக்டாக அந்த படத்தில் வர மாதிரி தண்ணி கொட்டி வந்துட்டு இருந்துச்சு.
ம். <laughs> ஓகே.
ஸோ ஒரு ஒரு இதுவுமே வந்து சிஜி வந்து ஒரு முக்கியமான ஒரு கண்டிப்பாக இந்த படத்தில் ஒரு பார்ட் ப்ளே பண்ணியிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் வைஸாகவே அது ஒரு மினிமலாக இருந்துச்சு.
ம். மினிமலா.
இப்போ இதில் வந்து அவர் ஆல்ரெடி ரெண்டு பெரிய படம் பண்ணியிருக்காரு.
ஆமா.
இமைக்கா நொடிகள் பண்ணியிருக்காரு, அப்புறம் கோப்ரா பண்ணியிருக்காரு.
கோப்ரா.
ரெண்டாவது இதில் நம்ம பார்ட் டூன்றனால நமக்கு பட்ஜெட்டும் ஒரு அவருமே ப்ரொடக்ஷனில் இருந்தனால ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு.
ஆமா. ஓகே.
நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகம் செலவு பண்ணலான்ற ஒரு இது வரும்போது பர்பஸாக பண்ணல, அந்த கதைக்கு அது தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக சிஜிக்கு ஒரு பெரிய டைம் எடுத்துச்சு.
ஓகே. ரைட்டிங்கில் ஃபஸ்ட்டு அஜய் சாருடைய கான்ட்ரிபியூஷன் இருந்தது. அதுக்கப்புறமா அவரே ரோப்பின் ஆகி இதை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருடைய இன்க்ளூஷன் எவ்வளோ பெரிய ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருந்திருக்கு. ஏன்னா ஒரு ரைட்டராக இருக்கிறதுக்கும் ரைட்டர் கம் டேரக்டராக இருக்கிறதுக்கும் அது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது அந்த பார்ட் பொறுத்தவரையும்?
இல்லை, இந்த பார்ட்டு நம்ம பொறுத்த வரைக்கும் வேற ஒருத்தவங்க இதை பண்ணுறதா இருந்த இருந்தது ஆக்சுவலாக.
ம்.
இவர் ஸ்டோரி மட்டும் அவர் வச்சுட்டு டைரக்ஷன் இன்னொருத்தவங்க பண்ணுறதா இருந்துச்சு.
ஆமாம்.
பட் ஆஃப்டர் கோப்ரா வந்து அவரோட ஃப்ரெண்டே வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு இல்லை இது நீங்கள் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னும் போது நானும் அந்த அவர் வெங்கியும் பேசும்போது கூட இது மாதிரி நம்ம வேறு ஏதாவது ஒரு ப்ராஜெக்டில் நம்ம கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம், அதுக்கான பிளானும் போயிட்டுருக்கு, இங்கே ஒர்க் பண்ணுவோம்.
ஓகே. ம்.
இது வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு அவர் வெங்கியை அஜய் கிட்ட வந்துட்டு இது நீங்கள் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னாரு.
ஓகே.
என்கிட்டயும் சொன்னார், இல்லை சார் அது அவரே பண்ணட்டும், அவர் பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும்னு. இப்போ படம் பார்க்கும்போது எல்லாருமே ஃபீல் பண்ணது வந்துட்டு ஓகே ஃபர்ஸ்ட் பார்ட் அவரே எடுத்தனால இது அவர் எடுத்தது தான் கரெக்டாக இருக்குது அப்படி.
அப்படின்ற மாதிரி.
ஆமாம்.
ஓகே. அதே மாதிரி பார்ட் ஒன்ல நடித்த ஒரு சில ஆக்டர்ஸுடைய ஏதாவது ஒரு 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 ஃப்ளாஷ்பேக் போர்ஷனோ எதுலேயோ வந்து அவங்களும் வருவாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ ஆப்வியஸாக இன்கேஸ் அது உண்மையாக இருந்தால் மறுபடியும் ஒரு ரீ ரீயூனியன் மாதிரி ஒரு ஒரு ஃபீல் மாதிரி இருந்திருந்தா உங்களுக்கே அது ஒரு பயங்கரமா இருந்திருக்கும்.
இல்லை, அந்த ட்விஸ்ட் இதெல்லாம் நீங்கள் படத்தில் பார்க்கணும். சின்ன சின்ன ட்விஸ்ட்லாம் அவர் வச்சிருக்காரு, அதெல்லாம் வந்து நம்ம இங்கே ரிவீல் பண்ண முடியாதுல்ல.
<laughs> ரிவீல் பண்ண முடியாது.
ஆமாம்.
பட் இருக்கு அந்த மாதிரி சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ்லாம்.
ஆனால் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் கனெக்ட் ஆன இதுதான் இது. இது போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் ஆனால் அதோட கண்டிப்பாக இந்த கதை சிங்க் ஆகும்.
ஆமா. கண்டினியூவேஷன்.
எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம ரிலீஸுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கணும்.
ஓகே. ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தா
இப்போ பார்க்க பா இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா படம் ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு இந்த சீரீஸ்லாம் நம்ம பார்க்கும்போது ரீகேப் மாதிரி வரும்ல, அது மாதிரி இதில் அந்த கிரெடிட்ஸ் வரும்போதே ஒரு சாங்கோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட விஷுவல்ஸ் வந்து தான் படமே ஆரம்பிக்கும்.
ஒரு ரீகேப் மாதிரி. ஆமா, ஆமா. ஓ! அது ட்ரெய்லர்லயே வந்திருந்ததுனா இல்லையா? ஒரு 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 சிங்க் வந்து வந்திருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆப்வியஸா வந்து ஹைலைட்டா இருந்தது வந்து பார்ட் ஒன்ல நீங்க சொன்ன மாதிரி கேஷுவலா அது, அதாவது காமெடி போர்ஷன்ஸ்லாம் திணிக்கப்படாம இருக்கும். அது தேவையான அளவு அந்த கதைக்கு ஏத்த மாதிரி மூவ் ஆகும். அப்படி இருக்கும்போது இதுல ஏதாவது சம் வே ஆஃப் ஹியூமர்ன்ற மாதிரி இருக்கா? இல்ல கம்ப்ளீட்டா இந்த டைட்டில்ல இருக்கிற மாதிரி அன்லீஷிங் த அன்ஹோலி அப்படின்ற மாதிரி டோட்டலா அதை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி?
இல்லை, ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காமெடி வந்து எங்கேயும் திணிச்சிருக்க மாட்டாப்புல. இப்போ ரமேஷே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சீரியஸாக தான் இருக்கும் சுச்சுவேஷன்.
அதான் அதான். ஆமா, ஆமா.
இப்போது அவர் அந்த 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 ரெஸ்ட் ரூம் போகிற ஜோக் கூட பார்த்தீங்கன்னா உள்ள பாத்ரூமில் அவன் மாட்டியிருக்கான், எனக்கு எனக்கு இவன் சொல்லுவான் நான் போகணும் போல இருக்கு, ஆனால் போக மாட்டேன், எனக்கும் வருது ஆனால் நானும் போக மாட்டேன் அப்படின் போது அந்த சுச்சுவேஷன்ல அந்த ஹியூமர், ஆனால் அவங்க பயத்தில் தான் இருப்பாங்க.
ஜோசியம். ஆ. ஆமா. நானும் போக மாட்டேன். ஆமா.
அதே மாதிரி இதுலேயும் நாங்கள் சீரியஸாக இருக்கிறது தான் ஆடியன்ஸுக்கு சில இடத்துல நான் இப்போ நான் மாட்டிக்கிட்டோ நான் முழிக்கிற சுச்சுவேஷனில் அந்த ஹியூமர் இருக்கும்.
ஓகே ஓகே அதே மாதிரி இந்த கனெக்ட் பாயிண்ட் பற்றி பேசும்போது ஆப்வியஸாக நிறைய பேர் உங்ககிட்ட ஆல்ரெடி கேட்டிருப்பாங்க.
ஆமாம்.
எப்படின்னா இந்த பார்ட் ஒன்னுடைய முடிவில் வந்து நீங்கள் செத்துறீங்க, அப்புறம் எப்படி இதில் வந்து நீங்கள் வருவீங்க அப்படின்ற மாதிரி. ஆப்வியஸாக நீங்கள் படம் பார்க்கும்போது அந்த கனெக்டிவிட்டி இருக்கும். பட் ஆனால் ஐ மீன் ஃபேண்டசி கலந்த ஒரு சப்ஜெக்ட் வரும்போது இதெல்லாம் இயல்பு தானே, ஏதோ ஒரு கனெக்ட் வச்சு கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கும். பட் ரிப்பீட்டடாக அந்த கேள்வி வரும்போது உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கு?
இல்லை, அதுக்கான ரீசனும் அது எக்ஸ்பிளனேஷன் க்ளீ க்ளீனாக வந்து படத்தில் இருக்கும்.
கிளியரா? ஓகே
அது ஜஸ்டிஃபை ஆகிற மாதிரி தான் எடுத்திருக்காப்புல.
ஓகே
அந்த கேரக்டர் எப்படி வரும், புதுசாக வந்திருக்க கேரக்டருக்கும் அதுக்கும் என்ன கனெக்ட் ஆகுதுன்றது அது கதை போ போகிற போக்கில் அது நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா மியூசிக் வந்து ஒரு பெரிய மேஜர் பார்ட்டாக இருந்ததுன்னா இதில் சாம் சிஎஸ் ஆப்வியஸாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே அவர் ப்ரில்லியண்ட்டாக பண்ணுவார். அது ஆடியன்ஸும் வந்து வெல் ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒரு சில இந்த இந்த ஹாரர் ஃபிலிம்ஸ்க்கு எல்லாமே எக்ஸாம்பிள் அந்த பார்ட் ஒன்ல வந்து அந்த அந்த கன்னை வந்து டேப் சவுண்ட் வந்து அவ்வளோ இருந்தது, தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அந்த மாதிரி சாம் சிஎஸ் அவர்களுடைய ஒரு மெயின் ஒரு இன்க்ளூஷன் எவ்வளோ பெரிய அட்வான்டேஜாக இருக்குன்னா டூவில்
இல்லை, கண்டிப்பாக சாமோட பார்ட் வந்து ஒரு ஒரு படத்தை வந்து இன்னொன்று நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போகிறது.
லெவலில்
ஏன்னா இப்போ ட்ரெய்லர்லேயே ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாம் சிஎஸோட மியூசிக்கை வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க.
சாம் சிஎஸ்.
சாங்ஸும் அந்த சுச்சுவேஷனாக வர சாங்ஸ்லேயும் அவரோட மியூசிக் அந்த கதையோடையே இதாக இருக்கும்.
ஆமாம்,
ரெண்டாவது வந்து ஃபஸ்ட் பார்ட் வேற ஒருத்தங்க இருந்தாலும் அந்த அந்த பேங்க் சவுண்ட்லாம் இவரும் அதை கரெக்டான மீட்டரில் யூஸ் பண்ணியிருப்பார்.
ஓகே ஓகே
மியூசிக்கோட ஈக்குவலாக ச சவுண்ட் எஃபெக்ட்ஸ் டீமும் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க படத்தில். ஏன்னா இப்போ பொதுவாக நம்ம இந்த மாதிரி ஹாரர் த்ரில்லர் படத்தில் அதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ம் ம்
ஸோ எல்லாருமே கரெக்டாக சிங்க் ஆனனால ரொம்ப நல்லா வந்திருக்கு.
நல்லா இருக்கு. நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து ஒரு இன்டர்வியூவில், அதாவது நம்ம நான் எடுத்த இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தீங்க, இந்த ஓஜா போர்டுடைய ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சும்மா ட்ரை பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வெக்கேஷன் ஸ்டே பண்ணும்போது அப்படின்ற மாதிரி. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்து ஆப்வியஸாக அந்த டிமாண்டிக் காலனிக்கான ஹைப் வந்து ரொம்ப அதிகமாச்சு. யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் அந்த சைட் போக பயந்து அது சோஷியல் மீடியாலேயே அவ்வளோ பேர் இது பண்ணியிருந்தாங்க. அப்படி ஏதாவது ஒரு இம்பாக்ட் வந்து இந்த பார்ட் டூவில் ஆப்வியஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கும். திருப்பி திருப்பி ரீவிசிட் பண்ணுவாங்க.
ரீவிசிட் மாதிரி.
பட் ஆனால் அங்கே பில்டிங் இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போ.
ஆமா, அந்த ஒரு குறை தான்
ஆமாம், ஆக்சுவலாக ஃபஸ்ட் பார்ட்டே நம்ம அந்த பில்டிங்கை வச்சு எடுக்கல.
எடுக்கல. ஆமா
பட் அந்த ஏரியாவுக்கு எல்லாரும் போக ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த ஏரியா நல்லா நீட்டாக இருக்குது.
ஆமா, அதனால இந்த படம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நிச்சயமான.
ஆமாம், அது ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
உங்க பையன் வந்து நிறைய ஃபிலிம்ஸ் வந்து பார்த்து அவருடைய ஒன்று ரெண்டு வார்த்தைகள் வந்து ஆப்வியஸாக பூஸ்டப் பண்ணும். இந்த மாதிரி ஹாரர்ஸ் எல்லாமே அவர் விரும்பி பார்க்குறாருன்னு லாஸ்ட் டைமும் சொல்லியிருந்தீங்க. அஃப்கோர்ஸ் வந்து இதுவும் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். எந்த வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு டச்சிங்காக இருந்தது, அவங்களுடைய ரியாக்ஷனாக இருக்கட்டும்?
நான் எந்த விஷயம் அவருக்கு காட்டினாலும் அது வந்து இப்போ ஒரு பெரியவங்க நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கும்.
ஆமா, எது
நான் எது காட்டினாலும் எடுத்துட்டேன் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு. இப்போ நேற்று அவர் எப்போவுமே என்னை பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவாப்புல. நேற்று கூட நான் எங்கேயோ வெளில கிளம்பும் போது சேஞ்ச் ரூமில் இருக்கேன். அந்த டோர் இப்படி மூடி இருக்கு. அவருக்கு அவர் என்னை பார்க்கவே இல்லை. என் லுக்கில் எங்கள் எங்கள் அம்மா தெரியுறாங்க. அம்மா கிட்ட கேட்குற, அம்மா இந்த சட்டை நல்லா தானம்மா இருக்குன்னு. தம்பி வந்து எங்கப்பா காட்டுங்கப்பான்னாரு. அவர் பார்க்கவே இல்லை.
ஆ.
ஆனால் அப்பா சூப்பராக இருக்குப்பா அப்படி. ஏய் நீ பார்க்காமயே சொல்ற அப்படின்ட்டேன். அதெல்லாம் நான் நான் கற்றுக்கணும் அவர்கிட்ட. ம் ஆமாம், பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவாங்கல்ல.
How to encourage அப்படின்ற மாதிரி.
படம் பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே.
சமீபத்தில் கல்கி கூட்டு போயிருந்தேன். கல்கியும் பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்தது அவருக்கு.
ஆ.
இப்போ நீ டிமாண்டி மகிழ் பார்க்கும்போது சவுண்ட் எஃபெக்ட்லாம் இல்லாமல் பார்த்தாப்புல.
ஆ, ஆ, ஆ.
ஆனாலும் பார்த்துட்டு நான் தனியாக தான் உட்காந்து பார்ப்பேன், தனியாக தான் உட்காந்து பார்ப்பேன்னொடனே சில சீன் வந்து வந்து என் மடியில் உட்காந்து பார்ப்பல.
ஓகே.
ஆனால் கல்கி பார்த்து பயந்தாப்புல. நீ எதுக்கு கல்கி பார்த்து பயந்த, டிமாண்டி பார்த்தே பயப்படலையே நீ அப்படின்னு. இல்லைப்பா அதில் சவுண்ட்லாம் இல்லை இல்லை அப்போ அப்படின்னு.
ஓ! அப்படின்னு
அவர் சினிமா மேலே நல்ல கிரேஸில் இருக்காப்புல.
ஓகே. அதே மாரி நான் நீங்க பேசின ஒரு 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 ஸ்பீச் வந்து என்ன நான் Open-ஆ பேசிருவேன். அதுதான் பிரச்சனை அப்படின்ற மாரி சம்திங் சொல்லியிருந்தீங்க. அது நெறைய மீம் டெம்ப்ளேட்டாவே ஆயிருச்சு. நான் பார்த்தீங்களா? ஒரு சில
நான் பார்த்தேன் பார்த்தேன். அது எப்படி நான் பொய் சொல்றது, பார்க்கலன்னு பார்த்தேன்.
பார்த்தீங்க.
இவ்வளோ வியூஸ் போயிருக்காது அப்படின்னு.
அது அது ஆனா ஒரு மாரி ஸ்டேஜ் வந்தா ஒரு ஷிவரிங்கோட ஒரு விஷயம் கன்வே பண்றீங்க.
இல்லை, நான் பொதுவாக வம்சம் ஆடியோ லான்ச்லேயே நான் வந்து பேசலை. தாத்தா இருக்காங்க, நம்ம ஏதாவது பேசி கடைசியில் பேசும்போது நம்மளை கலாய்ச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு வம்சம் ஆடியோ லான்ச்சில் நானும் பேசலை, எங்கள் அப்பாவும் பேசலை.
<laughs>
எங்களுக்கு பதிலாக பொதுவாக காப்பேர் பண்ணுறவங்க பேசிட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் எனக்கு அடுத்தடுத்தது ஆடியோ லான்ச்லாம் எதுவும் இருந்தது கிடையாது. நானும் ஸ்டேஜ் போதே நான் கொஞ்சம் ரொம்ப கான்ஷியஸ் ஆயிடுவேன்.
ஸ்டேஜ். <laughs>
ஐயோ நம்ம ஏதாவது தப்பாக பேசி ஏதாவது ஆகிட போகுது. ஏன்னா நான் இங்கே எதையாவது பேசினேன்னா எடிட் பண்ணிடலாம், ஸ்டேஜில் எடிட்டும் லைவில் எடிட் பண்ண முடியாது.
ஆமா. லைவா போயிடும். ஆமா.
அப்போ வந்து இதில் தகராறு தான் நான் I think கடைசியாக பேசின ப்ரெஸ் மீட் நினைக்கிறேன்.
ஓகே.
அதில் ஒரு கால் மணி நேரம் நான் இஷ்டத்துக்கு பேசிட்டேன். அதுக்கப்புறம் ஐயோ இதுக்கப்புறம் நம்ம ப்ரெஸ் மீட்லலாம் பேசக்கூடாது, அமைதியாக இருந்துடணும் அப்படின்ட்டு. பட் நான் எல்லாரையும் மீட் பண்ணிடுவேன். I think ஏதோ ஒரு விதத்தில் எல்லாரையுமே நான் அட்டன் பண்ணிடுவேன்.
மீட் பண்ணுவேன்.
கும்பலாக பார்க்க முடியலனாலும் தனித்தனியாகவே எல்லோரும் அட்டன் பண்ணி எல்லா இன்டர்வியூஸும் கொடுத்துருவேன். அப்போது அந்த அந்த ரெட் ஜெயண்ட் ஃபங்க்ஷனில் கூட நான் ஃபஸ்ட்டு வந்து இல்லை இல்லை டேரக்டர் வருவார், நான் வரலன்ட்டேன்.
ஆ.
அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து அவர் Aamir Khan sir, Kamal sir, Sivakarthikeyan brother, அப்புறம் விக்ரம் சார் எல்லாருமே இருந்தாங்க. டக்குன்னு கூப்பிட்டுட்டாங்கன்னா டக்குன்னு கூப்பிட்டாங்க, ட்ரெய்லர் தானே லான்ச்சுனாங்க, டக்குன்னு கூப்பிட்டாங்கன்னொடனே அவங்க DD ஏதோ கேள்வி கேட்டாங்க.
<laughs>
மைக்கை வந்து கொடுங்க கொடுங்கன்னு அண்ணன் கீழே இருந்து சொல்கிறாரு, அவனை பேச சொல்லுங்க.
ஆமா. பேச வைங்க.
பே அது வரைக்கும் கதிரேசன் சார் தான் பேசிகிட்டு இருந்தார்.
ஆமா. ஆ.
அப்போது அண்ணன் வந்து அவன் அவன்கிட்ட கொடுங்க கொடுங்க, நான் கூட டக்குன்னு கதிரேசன் சார், சரி சார் நீங்கள் பேசுனது போதும் கொடுங்கன்னு வாங்கி பேசிட்டேன். அது இது எடிட் பண்ணிட்டாங்க.
எடிட் பண்ணிட்டாங்க.
அது அவர் காட்டிட்டே இருக்காரு, அப்படியா இருந்தாங்க அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு அவர் என்ன அப்படியே பார்க்குறாருப்பா, உன்னை பற்றி தான்ப்பா பேசுகிறேன் அப்படின்னு பேசிட்டு அப்போது பேசிட்டு இருக்கும்போது அப்போ DD கிட்ட தற்செயலாக சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் பேசலைங்க, பேசினா ரொம்ப Open-ஆ பேசிடுவேன் அப்படின்னு.
தற்செயலா அப்படின்னு
அவங்க வந்து எங்க நான் பேச சொல்லலைங்க, உங்கள் அண்ணன் தாங்க பேச சொன்னாங்க அப்படின்ட்டு.
அப்படின்ட்டாங்க.
அப்புறம் அவங்க வந்துட்டு ஏன் சார் என்கிட்ட அப்படி சொன்னீங்க, எனக்கு உங்கள் படம்லாம் ரொம்ப பிடிக்கும்னாங்க அவங்க. இல்லைங்க நான் ஒரு பதட்டத்தில் சொல்லிட்டேன், எதுவும் மீன் பண்ணிலாம் சொல்ல அப்படின்ட்டு.
ஓகே ஓகே, சொல்லல அப்படின்ற மாதிரி. அண்ணன்னா அவ்வளோ பயமானா?
மரியாதை தானே.
மரியாதை அப்படியா?
நாங்கள் அண்ணன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்பார் எல்லாரும்.
ஆமா. Fourteen years of journey. So நிச்சயமா இதுல நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் அவங்க கடந்து வந்திருப்பீங்க.
ம் ம்
பாசிட்டிவாகவும் சரி, ஒரு சில டஃப்பான டைமும் வந்து கடந்து வந்திருக்கீங்க. அந்த மாதிரி கேசஸ்ல ஹவு கான்சியஸாக வந்து ஒரு ஸ்கிரிப்ட் சூஸிங்? ஏன்னா நான் இதை ஏன் கேட்குறேன்னா, நீ உங்கள் ட்ரெய்லரோ டீசரோ வரும்போது எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் பற்றி தான் நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணி போடுறாங்க. பட் ஆனால் ஒரு டஃப் டைம்ல ஒரு நல்ல ப்ராமிசிங்கான ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணுறது எவ்வளோ டஃப், கரெக்டாக அந்த டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி இதுதான் அப்படின்னு செலக்ட் பண்ணுறதுனா
டஃப் டைம் குட் டைம் இல்லை, எல்லா டைமும் நம்ம கரெக்டான ஸ்கிரிப்ட் தான் செலக்ட் பண்ணி ஆகணும்.
எல்லாமே.
சில டைம் அது ஒர்க் ஆகும், சில டைம் அது தேட்டர் மூடில் இல்லாமல் மேபி ஓடிடி போகும்போது அதுக்கு பெட்டர் ரிவ்யூஸ் வரலாம். நானுமே பர்சனலாக யோசிப்பேன், ட்ரெய்லர் வரும்போது ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது, ரிவ்யூஸ் நல்லா இருக்குது, இது ஏன் தேட்டரில் இதாக மாட்டேங்குது நான் யோசித்த டைம் நிறையா இருக்குது. பட் எந்த நேரமாக இருந்தாலும் இப்போது இப்போது டிமாண்டி சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமும் நான் என்ன பேட்டர்னில் கதை கேட்பேனோ அதே பேட்டர்னில் தான் கேட்பேன். நம்ம கதை நல்லா இருக்கணும், நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஓடிடும். சரி சரியாக போகலன்னா சம் மிஸ்டேக் இருக்குது, அதை நெக்ஸ்ட் படத்தில் நம்ம சரிப்படுத்திக்கணும்னு தான் பார்க்குறது.
ஓகே, நாங்கள் பார்க்கும்போது எப்போவுமே நியூட்ரலான ஒரு பர்சனாக இருக்கீங்க. How do you celebrate success or else failures? உங்கள் வே எப்படி இருக்கும்?
ரெண்டும் ஒரே சேம் தான்.
சேம் தான்.
சக்ஸஸ் வந்தால் கண்டிப்பாக ஆப்வியஸாக சந்தோஷமாக இருக்கும். நம்ம ரெண்டும் சேம் வே தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லிடலாம். பட் கண்டிப்பாக அதோட சந்தோஷம் வேறு. ஃபெ ஃபெயிலியர் கண்டிப்பாக ஹர்ட்டிங்காக தான் இருக்கும். பட் அதுலேருந்து நம்ம எவ்வளோ மீண்டு வரோன்றது தான் முக்கியம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம்,
சினிமாக்கு வந்துடலாம். பட் இத்தனை வருஷம் சஸ்டைன் பண்றதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ஆப்வியஸாக அது லைவ் எக்ஸாம்பிள் வந்து நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். Sustaining here how tough, and especially நீங்க சொல்ல நினைக்கிற ஒரு சில விஷயங்கள் இது இங்க வந்துட்டு சர்வை பண்றதுக்கு இந்தந்த விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கானா?
அட்வைஸ் நம்ம யாருக்கும் நம்ம பண்ண முடியாது. நம்ம நானே நாலு பேர் அட்வைஸை கேட்டுட்டு தான் நானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம நம்ம வந்து மேபி என் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். நான் வந்து நம்ம க பட்ஜெட் வந்து நம்ம நம்ம பிஸ்னஸ் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம்.
ஆமா,
அந்த பட்ஜெட்டில் நம்ம பண்ணுறது ரொம்ப முக்கியம். I think அப்போது இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணி ஒரு சேஃபான பட்ஜெட்டில் பண்ணி அது லாஸ் ஆகாமல் இருந்தாலே அடுத்த படம் கிடைக்கும்.
ஓகே.
ஆமாம், அது ஆனால் அதே மாதிரி இப்போ வந்து I think every movie யாராக இருந்தாலுமே கடைசி படம் வந்து ரொம்ப முக்கியமான, அவங்க ப்ரீவியஸ் மூவி ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ஸோ உங்களுக்கு ஏதாவது இத்தனை வருஷம் ஜேர்னில ரிக்ரெட் இருக்கா, இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் மட்டும் அமையாம போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது?
நிறையா படம் பண்ணியிருக்கேன். நான் கழுவேத்தி மூர்க்கன் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஆமா
நான் அது பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தேன். ரிலீஸ் அப்போவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். இது ஏன்னா நான் வந்து ஃபுல்லாக த்ரில்லராக பண்ணிவிட்டு வேற ஒரு ஜானரில் பண்ண படம்.
ஆமா ஜானர்.
திருப்பி வம்சமுக்கு அப்புறம் ரொம்ப நாள், வம்சம் தகராறுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வில்லேஜ் பண்ண படம்.
ஆமா அந்த zone.
அந்த படம் வந்து அது இன்னும் மச் பெட்டராக ரீச் ஆகிருந்திருக்கணுமோ அப்படி. ஏன்னா நாங்கள் ரிலீஸ் பண்ண டேட்டா என்ன ப்ராப்ளம்னு தெரில. பட் ஓடிடியில் வரும்போது நிறையா பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ என்னன்னா, ஐயோ இது தேட்டர்லேயே நடந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு நினச்சேன்.
Okay, thank you so much. தான் மனசார நிறைய விஷயங்கள் ஆனஸ்டாக ஷேர் பண்ணீங்க. ஸோ கடைசியாக டிமாண்டி காலனி டூ பற்றியும் உங்க கூட பயணித்த நடிகர்களாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், அவங்க எந்த அளவு வந்து அஹ், அவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்க ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆனது வந்து நானும் அஜயும் ஒர்க் பண்ணும்போது வெங்கின்றவர் தான் டைரக்ட் பண்ணுறதா இருந்தார்.
ஆ
ஸோ அந்த டைமில் அவருக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய படமாக இருந்திருக்கும். பட் அதை மீறியும் அவர் அஜய் நலனுக்காகவும் படத்தோட இது எனக்காக வந்து அவர் அஜயே பண்ண சொன்னது வந்து நம்ம அது அந்த அதுக்கு ஒரு மனசு வேணும்.
மனசு அப்ரிசியேஷன்.
அவருக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் இதை இனிஷியேட் பண்ண என்னதான் இருந்தாலும் வெங்கி பண்ணுறதா இருந்தாலும் சரி, அஜயே பண்ணுறதா இருந்தாலும் சரி, இதை இனிஷியேட் பண்ணது அஜய். அப்புறம் மணி மணி அண்ணன் காசி சார்னு இருக்காங்க. அவங்க தான் ஒயிட் நைட் ப்ரொடக்ஷன். அவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் இன்றைக்கி இது நல்ல பப்ளிசிட்டி பண்ணி வெளியில் வந்து இந்த படத்தோட இதை புரிஞ்சுக்கிட்டு இது பெரிய நிறைய ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகணும்னு இவர் பாபி அவர் ரிலீஸ் பண்ணுறாரு. அப்புறம் ரெட் ஜெயிண்ட்டுக்கு thanks, அவங்க படம் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா
கண்டிப்பாக இதை எங்கள் எல்லாரும் எஃபர்ட், எல்லாருமே எஃபர்ட் போட்டிருக்கோம். கண்டிப்பாக டைரக்டரோட எஃபர்ட் வந்து அவர் நான் ஸ்டாப்பாக இது எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். ப்ராஜெக்ட் வைஸாக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். ஸோ அவருக்காக கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
வெற்றி அடையணும் அப்படின்னு
பார்க்குறவங்களுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபஸ்ட் பார்ட் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சோ நிச்சயம் அதை செகண்ட் பார்ட் செய்யும்.
பண்ணோம். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மறந்துட்டேன். பார்ட் டூ மட்டும் இல்லாம பார்ட் த்ரீ அண்ட் ஃபோருக்கான லீடும் வந்து ஆப்வியஸா
ஆ ஃபோர் இருக்குது இருக்குது பார்ட் த்ரீ பார்ட் த்ரீன்னு தான் படமே முடியும்.
சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் கேட்கும்போது.
ஆமாம்,
வெரி எக்ஸைட்டட்னா wishing you very best from our team.
சரி, thanks.
நன்றி நன்றி.